Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, அமோக விளைச்சலை காணப்போகிறீர்கள், மிகுதியான பலன். ஆதார வசனம் நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். ஏழைகளின் வயல் மிகுதியான ஆகாரத்தை விளைவிக்கும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதத்துள்ள சாட்சிகளை பாருங்கள். ஏழையின் வயல் நிலம் மிகுதியான விளைச்சல், சோம்பேறிய நிலம் முள்ளுக்காடு காஞ்சொறி மூடினது. நீதிமொழி இருபத்தி நாலு முப்பது. ஏன் இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும் என்று உறங்கிக் கொண்டிருப்பவன், ஏற்ற காலத்தில் தன் வேலையை பொருட்படுத்தி செய்யாதவன். சோம்பேறிக்கு கர்த்தர் உதவுவது இல்லை. நிலத்தை பற்றியோ சீசன்களை பற்றியோ கவலை இல்லை. விளையச் செய்கிறவர் கர்த்தர். ஒன்று கொரிந்தியர் மூணு ஏழு. காரியத்தை வாய்க்க செய்கிறவர் கர்த்தர். நடைகளை உறுதிப்படுத்துகிறவர் கர்த்தர். ஆலோசனையை பலப்படுத்தி காரியமாக வாய்க்க செய்கிறவர் கர்த்தர். சும்மா படுத்திருக்கிறவனை எழுப்பி மடியில் ஏதும் போட மாட்டார். அவனவன் கிரியைக்கு தக்க பலன் என்றுதான் வேதம் கூறுகிறது. இங்கே வசனத்தை பாருங்கள். ஏழை மிகுதி. இந்த வ இந்த சொற்கள் கான்ட்ரடிக்டாக இருந்தாலும் அது உண்மை. அதுதான். ஏழையின் வயல் ரிச்சான உரம் கிடையாது, ஆனால் விளைச்சலோ மிகுதி. எதிர்ப்பின் மத்தியிலும் எதிர்பாராத காரியங்களை, விளைச்சலை, நன்மைகளை, லாபங்களை கொடுக்கிறார். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவராலே ஆகும். வறண்ட நிலத்தை துளிர்க்க வைக்கிற தேவன், வறண்ட நிலத்தை நீரூற்றலாக கொடுக்கிறவர், கற்பாறையை பிளந்து தண்ணீரை ஆறாக ஓட விடுகிறவர். அவரையே நம்பி இருக்கிறவர்களை விட்டு விடுவார்களா? அவர்கள் ஏழையாக இருந்தாலும் புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் அவருடைய வாழ்வு செழிக்கும் என்பதுதான் பொருள். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை வாசியுங்கள். இந்த வறண்ட பாவ நிலமாகிய இந்த உலகத்தில் பிதா தன் குமாரனை விதையாக விதைத்தார். இன்று வரை தேவ ராஜ்யத்தில் விளைச்சலாக மனிதர்கள் தினமும் கூட்டம் கூட்டமாக பெரும் விளைச்சலாக சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். சும்மா வரவில்லை. தன் ஒரே பேரான குமாரனை விதையாக அழுத்தினார். அப்படி நாம் நம் முயற்சி, விருப்பம், உழைப்பு, கீழ்ப்படிதல், நம்முடைய கம்ஃபோர்ட் இவைகளை விதையாக விதைக்க வேண்டும். எதையுமே நான் விதைக்க மாட்டேன் என்றால் அறுவடை இல்லை. விதைத்தால் தானே அறுவடை. நம்மிடம் ஒன்றுமில்லாமல் இருக்கலாம், ஆனால் நம்மிடம் இயேசு நமக்குள் துவைக்க ஆரம்பித்த விசுவாசம் இருக்கிறதே. எபிரேயர் பனிரெண்டு ஒன்று. இந்த விதையை விதைக்க வேண்டும் செய்யும் வேலையிலே. ஆதியாகமம் இருபத்தாறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில் ஈசாக்கு எகிப்திற்கு போக வே ஈசாக்கு எகிப்திற்கு போக வேண்டாம் என்று கர்த்தர் எச்சரித்தார். எங்கும் பஞ்சம், கீழ்ப்படிந்தார். பஞ்சம் வந்துவிட்டு நான் என்ன செய்யட்டும் என்று அவன் சும்மா இருக்கவில்லை, விதை விதைத்தார். தேவன் ஆசீர்வதித்தார். நூறு மடங்கு பலன் பெற்றான். ஆம், இந்த ஏழையின் வயல் அதிகமாக காணப்பட்டது, மிகுதியான ஆகாரத்தை கொடுத்தது. ஈசாக்கு நூறு மடங்கு எதிர்பார்த்திருக்க மாட்டார், கர்த்தர் கொடுத்தார்.
அப்படி நீங்கள் பெறுவீர்கள். உங்களுடைய பிரயாசம் சின்ன பிரயாசம், ஆனால் அந்த பிரயாசம் இயேசுவை நம்பி செய்கிறீர்கள். ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, ஆனால் நான் செய்கிறேன். அதற்கு உண்டான கிஃப்ட். யாத்திராகமம் ஒன்றாம் அதிகார பன்னிரெண்டாவது வசனத்தில் இஸ்ரவேல் மக்களுக்கு பார்வோன் ஆட்கள் அதிகமான வேலையை கொடுத்து ஒடுக்கினார்கள். இவர்கள் வேறு எதையும் சிந்திக்கக்கூடாது, பெருகக்கூடாது என்று. இது எதிர்ப்பு. இந்த எதிர்ப்பின் மத்தியில் கர்த்தர் பெருக்கத்தை கட்டளையிட்டார். மனிதரின் உள்நோக்கம் நாம் அறிவோம் அறியோம், நமக்கு தெரியாது. இருதயத்தை பார்க்கும் தேவன், அதை அறிந்த தேவன் எதிரியின் உள்நோக்கத்தை தவிடுபடியாக்கும் வரைக்கும் அவனை விடமாட்டார். அவனே எதிர்பார்த்திருக்க மாட்டார், நாமும் எதிர்பார்த்திருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட விளைச்சலை கொடுப்பார், கொடுக்கிறார் இன்றும். ஆம், ஏழையின் வயல் மிகுதியான ஆகாரத்தை தருகிறது. யோபு ஒன்பது பத்து சொல்கிறது, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ண முடியாத அதிசயங்களை செய்கிறார். யாருக்கு? நமக்கு. ஏன்? உலக சிநேகம் இல்லை நம்மிடம். அவர் செய்வார்கள் இவர் செய்வார் என்ற நம்பிக்கையும் நமக்கு இல்லை. உதவுவாரும் யாரும் இல்லை. பூர்வீக சொத்து நமக்கு கிடையாது, பிழைத்துக் கொள்ளலாம் என்றால் அதுவும் இல்லை, எதுவும் இல்லை, அவரே. ஆகவே நம்மளை விளைய செய்கிறார், நம்மளை வாழ வைக்கிறார். கர்த்தரின் வாக்கையே, அவர் தந்த ரட்சிப்பையே நமக்கு நிலம். இதையே பிடித்து கூட நம்ம காத்திருக்கிறோம் அல்லவா? நாம் தான், நம் வாழ்வுதான் ஏழையினுடைய வயல். எரேமியா முப்பத்தி மூணு மூணு, நாம் அறியாதும் கெட்டாதமான காரியத்தை நமக்கு தெரிவித்து கொண்டு நம்மை கொண்டே பெரிய காரியங்களை செய்கிறார். மக்கள் இது கர்த்தருடைய இவருடைய பலன் அல்ல, இது கர்த்தர் இவர்களோடு இருக்கிறார் என்று சொல்ல வைப்பார். நமக்கு தெரியாது, பெரிய காரியங்களை அறிய வைக்கிறார், தெரிய வைக்கிறார். தாவீது தான் சரியான அதுக்கு உதாரணம். அவன் சிறியவன், ஆடு மேய்த்து தவிர ஒன்றும் தெரியாது. அவனை கொண்டு கோலியாத்தை வீழ்த்து பெரிய விளைச்சலை காண்பித்தார். பேதுரு மீன் பிடிக்கத்தான் தெரியும், வலை அலசத்தான் தெரியும், அவனுக்கு வேறு ஒன்றுமே தெரியாது. ஆனால் அவனை தமது ஆவியை ஊற்றி மூவாயிரம் ஐயாயிரம் திரளான எண்ணிக்கை அடங்காத ஜனங்களை ரட்சித்தாரே. இந்த ஏழையின் வயல் மிகுதியான ஆகாரத்தை கொடுத்தது. யோபு சகலத்தை இழந்தான், ஏழை ஆயிட்டான், ஏழையின் வயலாகிவிட்டான். அவன் செய்தது என்ன? கர்த்தரை இறுக பிடித்து கொண்டான். இந்த இத்தனை சாட்சியை எதற்காக சொல்லுகிறோம்? கர்த்தரை பிடித்து கொள்ளுங்கள், பிடித்து கொள்ளுங்கள். விடவே இல்லை. விசுவாச அறிக்கை செய்து அமர்ந்திருந்தான். இவன் ஏழையா இருக்கிறான் என்று மூன்று நண்பர்களும் இவனை சத்தியத்தை சொல்கிறேன் பெருவெளி என்று புரட்டி எடுத்தார்கள். இந்த ஏழை கர்த்தரையே நோக்கி அமைதியாக இருந்தான். நலமொன்று பேச முடியவில்லை, புலமொன்று பேச முடியவில்லை. நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் அமோக விளைச்சல், இரட்டத்தினான ஆசீர்வாதம். மனிதர்கள் நம்மளை அசட்டை பண்ணலாம், ஆனால் தேவனோ இரக்கம் செய்து கைதூக்கி விடுவார். தாவீது இப்படி சொல்கிறான், நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். நான் சிறுமையும் எளிமையுமானவள், கர்த்தரோ என் நினைவாய் இருக்கிறார். சங்கீதம் நூற்றி பதினெட்டு பதிமூணு, சங்கீதம் நாற்பது பதினேழு.
யாரும் உதவியற்று தனிமையாக காடுகளில் குகைகளில் இருந்த தாவீதை இந்த ஏழையின் வயலை கர்த்தர் எப்படி மிகுதியாக விளையச் செய்தார். பெரிய பெரிய ஆட்களை கொண்டு அல்லங்க, கடன்பட்டார், ஒடுக்கப்பட்டார், நியாயம் கிடைக்காதவர்கள், ஏழை எளியவர்கள், இப்படிப்பட்ட மக்கள் அவனை தேடி வர செய்தார். அங்கு ஒரு கூட்டம் உருவாகியது. அது வைத்து ஆரம்பித்தார். ஆடு மேய்த்தவன், ஆதரவற்ற காடுகளை திரிந்தவன், சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவைக்கு அந்த ஏழையின் வயலை மிகுதியான ஆகாரம் விளைவிக்க செய்தார். விளைவிக்கிறவர் கர்த்தர். ஆகாரம் என்பது நம்முடைய வாழ்வுடைய ரிசல்ட், பலன். வேதத்தில் மூன்று வகையான பலன்களை பற்றி பேசுகிறது. அந்த மூன்று வகையான பலன்களும் உங்களுக்கு வந்தடையும். ஒன்று தன் பலன். சங்கீதம் எண்பத்தஞ்சு பன்னெண்டு, தேசம் தன் பலனை கொடுக்கும் என்று. நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் பலன் அது நியாயம். நீங்கள் செய்கிறீர்கள், ஒன்று போடுகிறீர்கள், இவ்வளவு ரிசல்ட் வரும் எதிர்பார்க்கிறீர்கள், அது நிச்சயம் கிடைக்கும். அது தன் பலன். ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் பதினாறத்தில் சவுல் கீழ்ப்படியாமல் கர்த்தரை ஏமாற்றி விட்டார். பல சமயங்கள் நாம் எதிர்பார்க்கும் பலன் கிடைப்பதில்லை. சவுலிடமிருந்து அவருக்கு பலன் கிடைக்கவில்லை. ஆனால் கர்த்தர் விடமாட்டார். பெற்று தந்து நீதியை நிறைவேற்றுவார். தாவீதை எழுப்பினார். இஸ்ரவேல் மக்கள் புறப்பட்டார்கள். யாத்திராகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு. அண்டை வீடு, பக்கத்து வீடு, பொன் வெள்ளி உடைமைகளை வாங்கினார்கள். அவர்கள் கொடுத்தார்கள். அவர்கள் பயந்து விட்டார்கள். அப்பா நீங்கள் போனா போதும் சொல்லி கொடுத்தார்கள். ஏன் கொடுத்தார்கள்? திரளானதை பெற்றார்கள். அவர்கள் வாழும்போது அடிமையாக வைத்திருக்கும் போது அவர்கள் செய்த வேலைக்கு தகுந்த கூலி கொடுக்கப்படவில்லை. அதை நியாயம் தீர்த்தார். அதுதான் தன்பலன். அப்படி எங்கெல்லாம் உடைய நியாயம் புரட்டப்பட்டதோ, உங்களுக்கு வரவேண்டியது வரவில்லையோ, அது இந்த மாதம் பெற்று தருவார். அதுதான் தன் பலன் கிடைக்கும் உங்களுக்கு. இரண்டாவது நற்பலன். யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் ஏழு சொல்லுகிறதற்கு பொறுமை, இன்வெஸ்ட்மெண்ட் பியாண்ட் எக்ஸ்பெக்டேஷன், நாம் எதிர்பார்க்க மேலாகும் கிடைக்கும். நாம் பொறுமையோடு இருக்க வேண்டும். எபிரேயர் ஆறு பதினஞ்சு, ஆபிரகாம் பொறுமையோடு காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணினதை பெற்றுக்கொண்டார். உங்களுக்குள் விசுவாசம் இருக்கிறது, நீங்கள் பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டும். இரண்டையும் சேர்த்து அமர்ந்திருக்கும் பொழுது அதுதான் நற்பலன். அதற்குண்டான பலன் உங்களை தேடி வரும், ரூத்துக்கு கிடைத்தது போல. மூன்றாவது மெய்பலன். ஷோர், நிச்சயமாக உண்டு. நீங்க பட்ட பாடுகள், ஏறெடுத்த ஜெபங்கள், காத்திருந்தது, உழைத்தது, கண்ணீர் வடித்தது ஒன்று வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. அப்போஸ்தலர் பதினாறாம் அதி பதினான்கு ஒன் ஃபோர் பவுல் இந்த மெய்பலனை அடைந்தான். பெரிய அற்புதங்கள், அதிசயங்கள் நடந்தது. இந்த மூன்று பலன்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். நமக்கு யாரும் இல்லையே, கைதுவக்கி விட ஒருவரும் இல்லையே, கொஞ்சம் உதவி செய்தால் போதுமே, வழிகாட்ட யாரும் இல்லையே என்று ஒருபோதும் ஏங்காதீர்கள். இந்த தினமும் இயேசு நிகழ்ச்சி பங்காளர்கள் யாவரும் தினமும் உங்கள் மேன்மைக்காக ஜெபிக்கிறார்கள். நீங்களும் ஜெபியுங்கள். அந்த கூட்டத்தில் இருங்கள். கர்த்தர் ஜெபிக்க வைக்கிறார். நீங்க ஜெபத்தில் உறுதியாயிருங்கள்.
சர்வத்தையும் படைத்தவர் உங்களோடு இருக்கிறார் என்பதை நீங்கள் மறக்க வேண்டாம். உங்கள் வார்த்தையில் காட்டுங்கள், உங்கள் வாழ்வில் காட்டுங்கள். நீங்கள் அங்கீகாரம் செய்தால் போதும், உங்களோடு கர்த்தர் இருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு பல பேர் வருவார்கள். அப்படி உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த ஏழையோடு உமது கரம் இருந்து அடியாளை பிரயோஜனமாக்குவதற்கு மட்டுமின்றி பல பேருக்கு பிரயோஜனமாக வாழ வைப்பதற்காக ஸ்தோத்திரம். மிகுந்த பலனை கொடுக்க போவதற்காக ஸ்தோத்திரம். நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. அடியான விசுவாசத்தில் ஐஸ்வர்யங்களாக மாற்றினமைக்கு நன்றி. விளையச் செய்கிற தேவனே, விளையச் செய்வீராக. என் வாழ்வில் மிகுந்த நல்ல பலனை காணச் செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு எப்போது சுறுசுறுப்பாகவும் நம்பிக்கையோடும் என் வேலை கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாக செய்வேன். ஆமேன். ஹல்லேலூயா.